வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, Tiruchendur தென்னிந்தியாவோட தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சின்ன நகரம். ஆனால் இந்த சின்ன நகரத்தில் ஒரு அழகான புண்ணியஸ்தலம் அமைஞ்சிருக்கு. அதுதான் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகன் கோயில். நம்ம இந்த முருகன் கோயிலுக்கு வந்து ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை வந்து வழிபடுறாங்க. முருகனோட 6 படை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோயில் மட்டும்தான் கடற்கரைக்கு அருகில் அமைஞ்சிருக்கு. மற்ற 5 படை வீடுகளும் வந்து மலைப்பிரதேசங்களில் தான் அமைஞ்சிருக்கு. இது குறிப்பிடத்தக்க ஒன்று. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலோட ஸ்தல வரலாறை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, திருச்செந்தூர் முருகன் கோவில் இது இந்தியா முழுவதிலும் உள்ள பெரிய கோயில் வளாகங்களில் ஒன்று, பெரிய கோயில்களில் ஒன்று. Singapore, Malaysia, Ilangai, England, Australia அப்படிங்கிற பல நாடுகள்ல இருந்து பல்வேறு இடத்துல இருந்து பக்தர்கள் வந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்து தரிசிக்கிற புகழ் வாய்ந்த ஒரு கோயில். மேற்கு வாசலில் ராஜகோபுரம் அமைஞ்சிருக்க ஒரே ஒரு கோயில் வந்து இதுதான். ஸ்தல வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரக்கரசரான சூரபத்மன் வீர மகேந்திரபுரி அப்படிங்கிற தீவுக்கோட்டையை வந்து ஆண்டுட்டு வந்திருக்காரு. சூரபத்மன் வந்து ரொம்ப ஒரு சிவபக்தர். அவர் வந்து அவரோட அபரிமிதமான பக்தியாலும் விசுவாசத்தாலும் சிவபெருமான் வந்து அவருக்கு பல வரங்களை வந்து வழங்கியிருக்காரு. ஆனால் காலப்போக்கில் வந்து சூரபத்மனோட ஆணவம் வந்து தலைக்கு ஏறிட்டு, அதுபோக அவனுக்கு கிடைச்ச அழியாத்தன்மை வரத்தால் அவன் வந்து சொர்க்கம், பூமி, நரகம் அப்படிங்கிற 3 உலகங்களையும் கிளர்ச்சி பண்ணி வெற்றிகரமாக கைப்பற்றியிருக்காரு. கைப்பற்ற உடனே தேவலோகத்தில் உள்ள தேவர்களை வந்து ரொம்ப அவங்கள வந்து சித்திரவதை பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் வந்து இதை கேட்டு அவரோட நெற்றிக்கண்ணை வந்து திறக்கிறாரு. அவரது மூன்றாவது கண்ணை வந்து திறக்கிறாரு. மூன்றாவது கண் திறக்கும்போது 6 தீப்பொறிகள் தோன்றி 6 குழந்தைகளை வந்து பெற்றெடுத்ததாக சொல்கிறாங்க. அந்த 6 குழந்தைகளும் வந்து ஒரே குழந்தையாக இணையுது. அவரோட தலைகள் மட்டும் 6 தலையாக இருக்கிறது. அவர்தான் முருகப்பெருமான். அதனால தான் நம்ம அவரை ஆறுமுகம் அப்படிங்கிற பேர் சொல்லியும் அழைக்கிறோம். இந்த சூரனை வந்து வதம் செய்வதற்கு வந்து மிகப்பெரிய போர் வந்து நடக்கிறது. போர் வந்து சூரபத்மனோட தலையை வந்து முருகப்பெருமான் வந்து கொய்கிறாரு. ஸோ முருகர் வந்து அவரோட தந்தையான சிவனை வந்து வழிபடுற வந்து விரும்பியிருக்கார் அந்த சமயத்தில். ஸோ நிறைய விஷயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாயன் அப்படிங்கிற தெய்வீக கட்டடக் கலைஞர் Tiruchendur இல் இந்த கோயிலை கட்டினதாக சொல்கிறாங்க. இப்போதும் சுப்பிரமணியர் கருவறையில் வந்து சிவபெருமானை வணங்கும் தோரணையில் வந்து காட்சியளிக்கிறார். இந்த கோயில் வந்து 2000 வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. காலத்தின் துன்பங்களை தகர்த்தெறிந்தது அப்படின்னு சொல்லி போற்றப்படுது இந்த கோயில். ஸோ நண்பர்களே, இதுதான் நம்ம திருச்செந்தூர் கோயிலோட ஸ்தல வரலாறு.
Tiruchendur வெளிப்புறத்தில் வந்து முதன்மையான மேற்கு கோபுரம் இருக்குது. 140 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட நுழைவு கோபுரம் வந்து தென்னிந்தியாவில் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றா இந்த கோயில் இருப்பதை வந்து உறுதிப்படுத்துது. கோபுரத்தோட மேலே வந்து 9 கலசங்கள் இருக்குது. அதாவது இது எதை உணர்த்துதுன்னா இந்த கோயில் வந்து 9 மாடிகளை கொண்டிருக்கிறத வந்து உணர்த்துதுன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பக்தர்களை வரவேற்கும் வகையில் பிரம்மாண்டமாய் வந்து விநாயகர் சிலையும் முன்னாடி இருக்குது, அவரோட அண்ணனோட சிலை. சன்னதியில் வந்து 12 ஆழ்வார்கள், கஜலட்சுமி, பள்ளிகொண்ட ரங்கநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாந்ததி ஆகியோரும் காட்சிகள். ஸோ நண்பர்களே, இதான் நம்ம திருச்செந்தூர் கோயிலோட ஸ்தல வரலாறு, அதனோட சுவாரஸ்யமான விஷயங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நண்பர்கள், நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.